Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால், மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பசுபதி ஜெயிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. வெளியில் வந்த உடனே நேராக விஜய்கிட்டையும் காவேரிக்கிட்டையும் சண்டை போடுறதுக்காக விஜயோட வீட்டுக்கு வருவாங்க. கூடவே ராகினியவும் கூட்டிகிட்டு வருவாங்க. வந்து என்னையே தூக்கி ஜெயிலில் போடுறீங்களா, இதுக்கப்புறம் உங்களுக்கு உண்மையான பசுபதினா யார், என்னோட இன்னொரு முகத்தை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, என் மருமகனுக்கு சேர வேண்டிய சொத்து வந்துட்டு அவனுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி ராகினியை கூட்டிகிட்டு வந்து சண்டை போடுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்து விஜய் வந்து அப்படியே எட்டி உதச்சி பயங்கரமாக வந்துட்டு சண்டை போடுவார்.
எங்கே வந்து என்ன பேசிகிட்டு இருக்கே, என் வீட்டுக்கே வந்து சொத்தில் பங்கு கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி செம்ம அடித்தடி சண்டை தான் வந்துட்டு நடக்கும். விஜய் வந்துட்டு அவங்களோட மாசான சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு காட்டுவார்.
மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் வேறு லெவல் சீன்ஸ் எல்லாம் செம மாசான சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.